பெயருக்கு பக்கத்தில் ஜாதியாக போட முடியும். ஜாதி போட்ட தாகூர் தான் சொல்லணும். அது தாகூர்ன்றது ஒரு ஜாதி தானே. ஜாதி அடிப்படையில் அவங்க அப்படி தான் பேசுவாங்க. ஜாதி, அதாவது இந்த ஜாதி கணக்கெடுப்பு எதுக்கு எடுக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் சவுத் இந்தியன் மட்டும் கணக்கெடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாநிலத்தில் வந்து முன்னேற்றம் நிறையா வந்து இந்த பழங்குடியினரோ ஆதி தமிழர்களோ எல்லாத்தையும் சேர்த்து போதுமான இடவசதியோடு கொடுத்துட்டாங்க. ஆனால் மற்ற மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தாழ்த்தப்பட்ட மக்களை ரொம்ப கொடூரம் விதமாக தான் இன்னுமே இருக்குது. இன்னுமே அவங்களுக்கு தேவையான ஒரு கவர்மெண்ட்லலாம் ஒரு ஸ்காலர்ஷிப் இல்லை, எதுவுமே இல்லை. இங்கே வந்து எனக்கு சவுத் இந்தியாலாம் கொஞ்சம் பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்ல. நார்த் இந்தியாவில் கட்டாயம் எடுத்தே ஆகணுன்ற ஒரு தீர்வு வேணுன்றது தான் சொல்கிறேன்.
அதாவது இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். பிஜேபி பிஜேபி வந்து எப்பவுமே ஜாதி வெறி பிடிச்ச ஒரு கட்சி. இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மனிதனாக இருந்தால் போதும், மனித ஜாதியில் உள்ள யார் வேணாலும் கேள்வி கேட்கலாம் இல்லையா? ஒரு நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவரை பார்த்து இந்த மாதிரி ஒரு கேள்வி அனுராக் தாக்கூர் கேட்கல, மேலிடத்துல இருந்து உத்தரவு கொடுக்காம கேட்பான். மேலிடத்துல இருந்து சொல்லியிருப்பாங்க, சொல்லியிருந்தா அவன் கேட்குறானுங்க. அப்போ இவங்க இப்படி ஒரு ஜாதியை வன்கொடுமை பிடிச்சவங்க செய்கிறது ஒரு மாபெரும் தவறு. இந்த தவறுக்கு பெருங்கொண்ட விலை கொடுக்கும் பிஜேபி கவர்மெண்ட்.